ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பும் பார்த்திங்கன்னா முக்கியமான தலைப்பு தான். அண்மையில் இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அது என்ன தீர்ப்புன்றதை சொல்லிவிட்டு விஷயத்துக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி தினமலர் செய்தித்தாளில் கூட நவம்பர் மாதம் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்தி வந்திருக்கு. சட்டத்தை கையில் எடுக்க மாநில அரசுகளுக்கு அதிகாரமில்லை, புல்டோசர் வழக்கில் சுப்ரீம் Court அதிரடி, விதிமீறும் அதிகாரியிடம் தொகை வசூலிக்க உத்தரவு. குற்ற வழக்கில் சிக்கியதாலே ஒருவருடைய வீட்டை புல்டோசர் வாயிலாக இடிக்க முடியாது. அரசு நிர்வாகத்துக்கு இந்த அதிகாரம் இல்லை. ஒருவர் குற்றவாளியா என்பதை நீதிமன்றங்களே முடிவு செய்ய முடியும். அதில் மாநில அரசுகள் தலையிடக்கூடாது. விதிகளை மீறி கட்டட இடி கட்டடங்களை இடிக்கும் அதிகாரிகளிடமிருந்து அதை திரும்ப பெறுவதற்கான தொகையை வசூலிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதை எந்த கேஸில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரிட் பெட்டிஷன் சிவில் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஏறக்குறைய தொண்ணூத்தஞ்சு பக்கங்கள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் என்ன முக்கியமான விஷயன்ற கண்டென்ட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்போது இடிக்கலாம் அப்படின்னா, புல்டோசர் நடவடிக்கைகள் எடுக்க முடியாது என்று கூறியுள்ள உச்சநீதிமன்றம், ஆக்கிரமிப்பு அனுமதி பெறாத சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடங்களை இடிப்பதற்கு சில வழிகாட்டுதல்களையும் வகுத்துள்ளது. அனுமதி பெறாமல் கட்டப்பட்டது என்று அடையாளம் காணப்படும் கட்டடங்களுக்கு விளக்க நோட்டீஸ் வழங்க வேண்டும். கட்டிட உரிமையாளருக்கு பதிவு தபாலில் அதை அனுப்ப வேண்டும். அந்த கட்டடத்திலும் ஒட்டலாம். பதில் அளிப்பதற்கு பதினைந்து நாட்கள் அவகாசம் தர வேண்டும். அந்த நோட்டீஸில் எந்த வகையில் விதிமீறல் எந்த எந்த வகையில் விதி மீறப்பட்டுள்ளது என்பதை தெரிவிக்க வேண்டும். கட்டடத்தை இடிப்பதற்கான காரணத்தையும் தெரிவிக்க வேண்டும். அந்த கட்டிடத்தின் உரிமையாளர் விளக்கம் அளிப்பதற்கான தேதியை நிர்ணயித்து அதற்கு வாய்ப்பு தர வேண்டும். உரிமையாளர் அளித்த பதிலில் திருப்தி இல்லாத பட்சத்தில் வீட்டை இடிப்பதற்கான நோட்டீஸ் தர வேண்டும். அதற்கு பதினைந்து நாட்கள் அவகாசம் தர வேண்டும். மேல்முறையீட்டு அமைப்பு தடை விதிக்காத நிலையில் அனுமதி பெறாமல் கட்டப்பட்ட கட்டிடத்தை இடிக்கலாம். இப்போ ஒரு கட்டடத்தை இடிக்கிறதுக்கு உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு மேலே அப்பீல். இப்போ சென்னை மாதிரி பகுதியில் மாநகர் சென்னை மாநகராட்சி, அது மாதிரி தமிழ்நாட்டில் பிற மாநகராட்சி இருந்தால் அதுக்கு மேலே அதிகாரிகிட்ட, சிஎம்டிஏல இருக்கிற அதிகாரிகள்கிட்ட, தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகிட்ட இந்த மாதிரி இடிக்கிறதுக்கு எதிராக விதிமீறல் கட்டடம் இல்லை ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா நீங்கள் அப்பீல் போகலாம்.
அப்போ அந்த மாதிரி அப்பீல் போகும்போது அவங்க ஸ்டே கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் கட்டடத்தை இடிக்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. நீதிமன்றங்களால் ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருந்தால் கட்டடத்தை இடிக்கக்கூடாது. கோர்ட்டுக்கு போய் ஒரு கேஸில் போய் கோர்ட்டு வந்து தடை உத்தரவு கொடுத்துருந்தா அந்த கட்டடத்தை இடிக்கக்கூடாது. கட்டடத்தை அதன் உரிமையாளரே அகற்ற வாய்ப்பு தர வேண்டும். அவ்வாறு செய்யப்படாத நிலையிலே அதிகாரிகள் அதை அகற்ற வேண்டும். ஓனரே கட் பில்டிங் ஓனரே அந்த கட்டடத்தை ஒரு நாளைக்குள்ளே கிளே அந்த பில்டிங் இடித்து நவுத்திக்கணும்னு வாய்ப்பு தரணும். அது இடிக்காத பட்சத்தில் அதிகாரிங்க அதை இடிக்கலாம். கலெக்டர், அந்த மாவட்டத்தோட கலெக்டர் மற்றும் மாவட்ட நீதிபதிக்கு உரிய தகவல் தெரிவிக்கப்படும். அந்த சம்மந்தப்பட்ட அந்த மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுக்கும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் அந்த மாதிரி கட்டடத்தை இடிக்க போகிறத பற்றி தகவலை சம்மந்தப்பட்ட நகராட்சி நிர்வாகம், உள்ளாட்சி அமைப்புகளும் தெரிவிக்கணும். கட்டடம் இடிக்கப்படுவதை வீடியோ பதிவாக எடுத்து பத்திரப்படுத்த வேண்டும். அனைத்து மா மாநகராட்சி, நகராட்சியில் இது தொடர்பான டிஜிட்டல் வசதிகள் இருக்க வேண்டும். விளக்க நோட்டீஸ் அளித்து உரிமையாளருக்கு வாய்ப்பு தரப்பட்டது. கட்டிடத்தை இடிக்க பிறப்பிட்ட உத்தரவு உட்பட அனைத்தும் அதில் இடம்பெற வேண்டும். அதுபோல் கட்டிட உரிமையாளருக்கு பதிலளிக்கும் வாய்ப்பு தர வேண்டும். நோட்டீஸ் கொடுத்துட்டு உங்கள் சைட்லேருந்து என்ன விளக்கம் கொடுக்குறீங்களோ, ஆவணங்களை கொடுக்குறீங்களோ அதை கேட்டு வா வாங்கிக்கணும் சம்மந்தப்பட்ட அந்த உள்ளாட்சி அமை அமைப்புகள். இந்த நடைமுறைகளை மற்றும் விதிகளை மீறும் அதிகாரிகளே அதற்கு பொறுப்பாவார்கள். சொல்லியிருக்கிற அந்த உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற அந்த வழிகாட்டுதலை எந்த அதிகாரியாவது அரசு அதிகாரி மீறினா அவங்களே அந்த கட்டடத்தை இடிச்சதுக்கான முழு பொறுப்பை ஏற்றுக்கணும். அதுக்காக அந்த கட்டடத்தை இடி சட்டவிரோதமாக இடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதுக்கான தொகையை அவங்கள வசூலிக்கலாம். இந்த நடைமுறைகளை மீறுவது நீதிமன்ற அமைப்பு, அதாவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டாகவும், இப்போ அந்த மாதிரி விதிமுறை இதெல்லாம் மீறி ஒரு கட்டடத்தை இடிச்சிட்டாங்கன்னா நீங்கள் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற அந்த வழிகாட்டுதல் படி சம்மந்தப்பட்ட அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கலாம். அந்த உச்சநீதிமன்றம் ஒரு கட்டடத்தை இடிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்கிறோம் அதெல்லாம் என்னுடைய இந்த வழக்கில் இந்த அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகளோ இல்லை பேரூராட்சி அதிகாரிகளோ இல்லை உள்ளாட்சி அமைப்புகளோ பின்பற்றலை, அதனால் அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். நோட்டீஸ் கொடுத்து எனக்கு வாய்ப்பு தரல, என் விளக்கத்தை கேட்கல, நோட்டீஸ் கொடுக்காம இடிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த விதிமுறைகளை சொல்லியிருக்கிற விதிமுறைகளை அதிகாரிகள் பின்பற்ற வரும்போது நீங்கள் நீதிமன்ற அவமதிப்பாக எடுத்துக்கலான்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதே நேரத்தில் சாலைகள், நடைபாதைகள், ரயில் பாதைகள், நீர்வழித்தடங்கள் போன்றவற்றில் உள்ள ஆக்கிரமிப்புகளுக்கு இவை பொருந்தாது. அதில் சட்டத்துக்கு உட்பட்டு அரசுகள் நடவடிக்கை எடுக்கலாம். இந்த உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற இந்த வழிகாட்டுதெல்லாம் எதுக்கு பொருந்தாது? ரோடு, சாலை, நடைபாதைகள், ரயில் பாதைகள், நீர்வழித்தடங்கள், நீர்வழி ஆக்கிரமிப்புலாம் இருக்குது அப்படின்னா இந்த சுப்ரீம் கோர்ட்டு இந்த கைட்லைன்ஸை அந்த சம்மந்தப்பட்ட இது அதிகாரிகள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
இப்போ சட்டவிரோதமாக ஒரு கட்டடத்தை இடிக்க திடீர்னு இடிக்க போகிறாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற இந்த வழிகாட்டுதலை பின்பற்றி தான் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநில அரசுகளும் அதில் இருக்கக்கூடிய அந்த உள்ளாட்சி அமைப்புகள் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும். இது மீறும் பட்சத்தில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளே அந்த கட்டடத்தை தவறாக இடிச்சிட்டாங்கன்னா அவங்களே பொறுப்பேற்கணும்னு உச்சநீதிமன்றம் சில வழிகாட்டுதலை அருமையாக சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பு விவரத்தை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.